வரலாறுகள்ல நம்ம எவ்வளவோ போரையெல்லாம் கேள்விப்பட்டிருப்போம். அதுல எல்லாம் மனிதர்கள் கூட தான் போர் செஞ்சிருக்காங்க. இன்னைக்கு நம்ம வீடியோல பார்க்க போறதும் ஒரு போரை பத்தி தான். ஆனா கொஞ்சம் வித்தியாசமான போர். போர்ல என்னடா வித்தியாசம் அப்படின்னு கேக்குறீங்களா? பொதுவா போர்னு வந்தா மனிதர்கள் கூட தான் வரும். ஆனா இந்த போர் மனிதர்களுக்கும் emu கோழிகளுக்கும் நடந்த போர். கேட்கவே கொஞ்சம் வித்தியாசமா இருக்குல்ல? ஆஸ்திரேலியாவுடைய தி கிரேட் emu வாரை பத்தி தான் நம்ம இன்னைக்கு பார்க்க போறோம். வீடியோக்குள்ள போறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க முதல்ல சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காம லைக் பண்ணுங்க. நீங்க கொடுக்குற ஒரு ஒரு லைக்கும் அடுத்தடுத்து வீடியோ பண்றதுக்கு எனக்கு ஒரு மோட்டிவேஷனா இருக்கும். வாங்க வீடியோக்குள்ள போலாம். தி கிரேட் emu war கேட்கறதுக்கே கொஞ்சம் காமெடியா இருக்குல்ல? ஒரு நாட்டோட ராணுவம் பறவைகள் கூட சண்டை போட்டிருக்கு அப்படிங்கறத கேட்டா யாரா இருந்தாலும் முதல்ல சிரிக்க தான் செய்வாங்க. இதை கேட்க கொஞ்சம் வித்தியாசமா இருந்தாலும் உண்மையாவே நடந்த சம்பவம் இது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி ரெண்டாவது வருஷம் emu கோழிகளால ஆஸ்திரேலியாவில பல குழப்பங்கள் ஏற்பட்டுச்சு. emu கோழிகள் ஆஸ்திரேலியாவுடைய தேசிய பறவை. அதுங்களால பறக்க முடியாது அப்படின்னாலும் அது உருவத்துல பெருசா இருக்கிறதுனால நமக்கு கொஞ்சம் பயத்தை ஏற்படுத்தும். சரி, வளவலன்னு இழுக்காம நேரா கதைக்குள்ள போலாம் வாங்க. emu war எதுக்காக நடந்தது, இதுல யார் வின் பண்ணா அப்படிங்கறத பார்க்கலாம். வெஸ்ட் ஆஸ்திரேலியாவில் இருக்கிற கேம்பியன் அப்படிங்கிற பகுதியில தான் இந்த சம்பவம் நடந்திருக்கு. இது இனப்பெருக்க காலத்துல emu கோழிகள் வந்து நிலப்பரப்புக்கு இடம்பெயர்ந்து வரும். அப்படிதான் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி ரெண்டாவது வருஷம் கிட்டத்தட்ட இருபதாயிரம் emu கோழிகள் வந்திருக்கலாம் அப்படின்னு சொல்றாங்க. உண்மையாவே வெஸ்ட் ஆஸ்திரேலியாவில பெரும் பகுதிகளில் emu கோழிகளுடைய அரசாங்கம் தான் நடந்துட்டு வந்தது. கிட்டத்தட்ட முதலாம் உலக போர் நடந்து பதினஞ்சு வருஷம் கழிச்சு emu கோழிகளால பிரச்சனை ஏற்பட தொடங்கிச்சு. ஆக்சுவலா முதலாம் உலக போறப்போ ராணுவத்துல சேர்ந்த வீரர்களுக்கு ஆஸ்திரேலிய கவர்மெண்டால சம்பளமும் பென்ஷனும் கொடுக்க முடியல. அதனால அவருடைய வாழ்வாதாரத்துக்காக அரசாங்கமே முன் வந்து எல்லாருக்குமே விவசாய நிலங்களை கொடுத்தாங்க. ஆனா அந்த இடம் emu கோழிகளின் வாழ்விடமா இருந்தது. விவசாய நிலத்துக்கு emu கோழிகள் வர்றது சுத்தமா மனிதர்களுக்கு பிடிக்கல. ஏன்னா பறவைகள் பயிர்களை நாசமாக்குறது மட்டும் இல்லாம வேலிகளையும் சேதப்படுத்திட்டு போறதுனால யாருக்குமே அதை பிடிக்கல. ஏன்னா சேதமான வேலி வழியா முயல்களும் வந்து பயிர்களை சாப்பிட்டுட்டு போகுது. பொதுவா பயிர்களை சின்ன சின்ன புழுக்கள், பூச்சிகள் இல்லைன்னா குருவிகள் தான் சேதப்படுத்தும். அதுங்களையெல்லாம் சமாளிக்க முடியும். ஆனா ஒரு ஆள் ஹைட் இருக்கிற ஈமோக்கள் பயிர்களை நாசம் செய்யறதை எப்படி தடுக்க முடியும்? அதனால விவசாயிகளுடைய மொத்த உழைப்புமே வீணாயிருக்கு. அது மட்டும் இல்லாம அப்ப இருந்த பொருளாதாரம் ரொம்பவே மந்தமா இருந்ததுனால முன்னாள் ராணுவ வீரர்களான விவசாயிகளுக்கு எந்த ஒரு மானியமும் அரசாங்கம் கிட்ட இருந்து கிடைக்கல. பல நாட்களா ஈமோக்களோட போராடி தோற்று போன விவசாயிகள் எங்க கிட்ட ஈமோக்களை கொல்ல போதுமான வெடிமருந்துகள் கூட இல்ல, எங்களுக்கு வேற பாதுகாப்பான நிலங்களை கொடுங்க அப்படின்னு அரசாங்கம் கிட்ட கோரிக்கை வச்சிருக்காங்க. விவசாய சங்கங்கள் தொடர்ந்து அழுத்தம் கொடுத்ததால ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி ரெண்டு நவம்பர் ரெண்டாம் தேதி அரசாங்கம் இந்த பிரச்சனையில தலையிட்டது. அது வரைக்கும் பாதுகாக்கப்பட வேண்டிய உயிரினமா இருந்த ஈமோக்களை பூச்சிகள் பட்டியலுக்கு மாத்தினாங்க. அதனால கேம்பியன் பகுதிக்கு வந்த ராணுவ வீரர்கள் ஈமோக்களை சுட தொடங்கினாங்க. ஆனா அவங்களால சில ஈமோக்களை மட்டும்தான் கொல்ல முடிஞ்சது. ஆபத்தை உணர்ந்த ஈமோக்கள் ரொம்ப தூரத்துக்கு ஓடிடுச்சு. emu கோழிகள் எப்பவுமே கும்பலா தான் வாழும். ஆனா ராணுவ வீரர்கள் வந்ததுக்கு அப்புறமா அதுங்க எல்லாம் தனித்தனியா பிரிஞ்சிடுச்சு. இது மாதிரி ஈமோக்கள் தனித்தனியா பிரிஞ்சு போனதுனால ராணுவ வீரர்களால emu கோழி அளவுக்கு வேகமா செயல்பட முடியல. ராணுவ வீரர்களால மொத்தமா ஐம்பது ஈமோக்களை மட்டும்தான் கொல்ல முடிஞ்சது. ஆஸ்திரேலியா பத்திரிகைகள் எல்லாம் ராணுவத்துடைய தோல்வியை தலைப்புச் செய்தியா போட ஆரம்பிச்சாங்க. ஈமோக்களை ஜெயிக்க புதுசா வழிமுறைகளை கையாளணும் அப்படின்னு ராணுவ வீரர்கள் எல்லாம் முடிவு செய்யறாங்க. மேஜர் மேரிடெட் அப்படிங்கிற ராணுவ அதிகாரி பதுங்கி இருந்து தாக்குற மெத்தடை யூஸ் பண்ணாரு. ஆயிரம் ஈமுக்கள் இருக்கிற இடத்துக்கு பக்கத்துல குழிகளை வெட்டி அதுல ராணுவ வீரர்கள் பதுங்கி இருந்தாங்க. ஈமுக்கள் பக்கத்துல வர வரைக்கும் காத்திருந்து தாக்குதல் ஆரம்பிச்ச ராணுவ வீரர்களால பன்னெண்டு ஈமுக்களை மட்டும்தான் கொல்ல முடிஞ்சது. மத்த ஈமுக்கள் எல்லாமே அங்கிருந்து வேகமா தப்பிச்சிடுச்சு. நவம்பர் ரெண்டுல இருந்து எட்டாம் தேதி வரைக்கும் ரெண்டாயிரத்தி ஐநூறு தடவை சுட்டதுக்கு அப்புறமா இருநூறுல இருந்து ஐநூறு ஈமுக்களை கொன்னதா தகவல் சொல்லியிருக்காங்க. மேஜர் மேரி டெட் அவருடைய அதிகாரப்பூர்வ அறிக்கையில நல்ல வேலையா ஈமுக்களால நம்ம ராணுவ வீரர்கள் யாரும் உயிரிழக்கல அப்படின்னு குறிப்பிட்டிருக்காரு. அது மட்டும் இல்லாம அவர் ஈமுக்களை ஜூலோ அப்படிங்கிற ஆப்பிரிக்க பழங்குடி மக்களோட ஒப்பிட்டு பேசியிருக்காரு. அது மட்டும் இல்லாம மேரிடேட் ஈமுக்கள் உலகத்துல எந்த ராணுவத்தையும் எதிர்கொள்ளக்கூடியது, ஒவ்வொரு emu குழுவுக்கும் ஒரு தலைமை இருக்கு, ஆறு அடி ஹைட்ல நிமிர்ந்து நிக்கிறது, வெகு தூரத்துல சுத்தி பார்த்து எங்களோட வருகையை அதோடைய தலைவர் கிட்ட தெரிவிக்குது அப்படின்னு சொல்லியிருக்காரு. முப்பத்தெட்டு நாட்கள் தொடர்ந்து கொரில்லா போர் முறை மாதிரி பல வழிகள்ல ராணுவம் தாக்குதல்ல ஈடுபட்டதுக்கு அப்புறமா டிசம்பர் பத்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி ரெண்டுல the great emu war stop பண்ண சொல்லி ராணுவத்துக்கு உத்தரவிடப்பட்டது. அதுக்கப்புறமா ஈமுக்களை அழிக்கிறதுக்காக விவசாயிகளுக்கு இலவசமா வெடிமருந்துகளை கொடுக்க ஆரம்பிச்சாங்க. அதுக்கப்புறமா ஈமுக்கள் வராம இருக்கிறதுக்காக தடுப்பு சுவர் கட்டித்தரோம் அப்படின்னு கவர்மெண்ட் அனௌன்ஸ் பண்ணிருக்கு. ஆனா கடைசி வரைக்கும் அதை நிறைவேற்றவே இல்லை. ஆனா ஈமுக்களை கொல்ற விவசாயிகளுக்கு பரிசு வழங்கப்படும் அப்படின்னு அறிவிச்சிருந்தாங்க. விவசாயிகள் முன்னாள் ராணுவ வீரர்கள் அப்படிங்கிறதுனால அவங்களுக்கு வெடிமருந்துகளை எப்படி யூஸ் பண்ணணும் அப்படின்னு தெரிஞ்சிருந்தது. அதனால அடுத்த பல வருஷங்களுக்கு விவசாயிகள் கண்ணுல படுற ஈமுக்களை எல்லாம் கொன்னாங்க. ஆஸ்திரேலியாவுடைய சின்னத்துல இருக்கிற கம்பீரமான ஈமுக்கள் நாளடைவுல கொஞ்சம் கொஞ்சமா அழிய ஆரம்பிச்சது. மீதி இருக்கிற ஈமுக்களை கேம்பியனுக்கு புதுசா வந்த மனிதர்கள் emu கோழிகளை அவங்களுடைய கட்டுப்பாட்டுல இருக்கிற மாதிரி வளர்க்க ஆரம்பிச்சாங்க. என்னதான் இருந்தாலும் இந்த வார்ல emu கோழிகள் தான் வின் பண்ணிருக்கு. இதை ஆஸ்திரேலியா ராணுவ வீரர்களும் ஒத்துக்கிறாங்க. சோ அவ்வளவுதான் ஃப்ரெண்ட்ஸ். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காம லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. நீங்க எதை பத்தி தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு நினைக்கிறீங்களோ அதை கமெண்ட் பண்ணீங்கன்னா கூடிய சீக்கிரமே அதை பத்தின வீடியோவை நான் அப்லோட் பண்றேன். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், திரும்பவும் வேற ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோவில் நான் உங்களை மீட் பண்றேன்.